You can now make online payments to Sri Jayawardenepura Kotte Municipal Council via GovPay.
வடபகுதி மீனவர்களுடைய பிரச்சனையாக முக்கியமாக காணப்படுகிறது. இந்திய இழுவப்படகு சங்கத்தினால் தற்போது ராமேஸ்வரம் நடைபெற்ற அந்த கச்சதீவு மீட்பு என்னும் போராட்டமும், மற்றது இந்திய வெளிவிவகார அமைச்சர் கௌரவ ஜெய்சங்கர் அவர்களால் சொல்லப்பட்ட அத்துமீறி இது வழங்கப்பட்டது, அதை கைப்பற்றதற்கான இது தங்களுடைய பழைய அரசாங்கத்தின் பொறுப்பற்ற செயல் என்றும், அவர்களுடைய அரசாங்கத்துடைய வலிமையை காட்டுவதற்காக எங்களுடைய இந்த பிரச்சனையை கையில் எடுத்து அதை கொச்சப்படுத்துவதாக நாங்கள் இதை கருதுகின்றோம். இதற்கான தக்க பதிலடி வந்து எங்களுடைய கடத்தொழில் அமைச்சரால் வழங்கப்பட்டுள்ளது. அந்த அவர் வழங்கிய அதே பதிலடியை நாங்களும் மீண்டும் சொல்லவிருக்கிறோம். ஏனென்றால் எங்களுடைய இந்த பிரச்சனையை இந்திய இழுவப்படகு வந்து எங்களுடைய கடவுளை நாசப்படுத்துறதும், மற்றது இந்திய ராமேஸ்வர மீனவ சங்கங்களால் இலங்கைக்கு வந்து அந்த பேச்சுவார்த்தையை மேற்கொள்ள சொல்லுவதும், மற்றும் இன்னும் ஒரு வருஷத்தை கூட்டித்தாங்க நாங்கள் இதை தொழிலை விடுவோம் என்று சட்ட விரோதமாக நிப்பாட்டப்பட்ட தொழில் இந்த தொழில். இதை முற்று முழுதாக நிப்பாட்ட வேண்டும். மற்றது வந்து இலங்கைக்கு வந்து கச்சதீவை வந்து ஒப்பந்த முறையில தரும்போது அதற்கான பல விடயங்களை இலங்கை விட்டு கொடுத்திருக்கிறது. அதாவது பாக்பேயின் மற்ற பகுதிகளில் மீன்பிடியை வந்து பொறுத்து தான் இந்த இடத்தை கொடுத்தது. மற்றது வந்து அவர்களால் சொல்லப்பட்டது வந்து என்னென்றா, இந்தியாவிலே வந்து பாகிஸ்தானுக்கு வந்து தாங்கள் அந்த தண்ணீரை நிறுத்துவது மூலம் அந்த ஒப்பந்தத்தை ரத்து செய்வது போல இலங்கை இந்திய கச்சை ஒப்பந்தத்தை ரத்து செய்ய சொல்லி. ஆனால் இரண்டும் வந்து வேற வேற விடயங்கள். ஒன்று வாழ்வாதாரத்தோடு சம்பந்தப்பட்டது எங்களுடைய பிரச்சனை. அங்கே உள்ளது வந்து என்னன்னா இரண்டு நாட்டுக்கும் இடையில ஏற்பட்ட யுத்தமும் பயங்கரவாத நடவடிக்கையும், அது வேற இது வேற. அப்ப ஒரு வெளிவிகார அமைச்சருக்கு அதை வந்து கருத்திலே கொண்டு எங்களுடைய பிரச்சனையை எந்த விதத்திலே தீர்வு காணலாம் என்பதை தீர்வு கண்டு எங்களுடைய மீனவர்களுடைய வாழ்வாதாரத்திலே வயிற்றிலே அடிக்க வேண்டாம் என்றும், இவ்வாறான செயற்பாடுகளை வந்து அவர் மேற்கொள்ள வேண்டாம் என்றும் இந்த வேளையிலே அவருடைய அந்த சொற்ப பிரயோகமானது வன்மையாக எங்களுடைய வடபகுதி மீனவர்கள் கண்டிக்கின்றோம். எனவே உங்களுடைய அரசியலுக்கு எங்களுடைய வாழ்வாதார பிரச்சனையை நீங்கள் பாவிக்க வேண்டாம் என்று கேட்பதோடு, எங்களுடைய அமைச்சர் அவர்கள் இதற்கான தக்க பதிலடி கொடுத்ததற்கு அவருக்கு நன்றி கூறுவதோடு, இதே முறையை மீண்டும் கையாண்டு கொண்டே இருந்து எங்களுடைய எல்லைக்கு வருகிற படகுகள் ஒவ்வொன்றையும் ஒவ்வொரு நாளும் பிடித்து இதற்கான ஒரு தீர்வு காண்பதற்கான நடவடிக்கையை மேற்கொள்ளும்படியும், இந்த எப்பொழுது கச்சதீவு மீட்பு என்று ஒரு மாநாடு ஒன்று வைத்தார்களோ அவர்களோடு இனி எந்த பேச்சுவார்த்தைக்கும் நாங்கள் போக மாட்டோம் என்பதையும், அவர்கள் அதற்கான ஒரு மன்னிப்பறிக்கை விடும் வரையும் எந்த பேச்சுவார்த்தைக்கும் வடபகுதி இணையமானது முன்வராது என்பதையும் இந்த இந்த இடத்திலே முன்வைக்க விரும்புகிறேன்.
எனவே இந்திய மீனவர்கள் தொடர்ச்சியாக எந்தவித அச்சமும் இன்றி, எந்தவித தயக்கமும் இன்றி அவர்களின் தலைவர்களை கேட்டுக்கொண்டும் அவர்கள் எங்களது கடல் எல்லையை மீறி வருவதானது உண்மையில் அவர்களின் அராஜக போக்கையும் அடாவடித்தனத்தையும் தான் காட்டுகின்றது. எங்கு ஒரு தலைமைத்துவம் கூறியும் அது கட்டுப்படாதவர்களாக இருந்தால் உண்மையில் அவர்கள் தண்டிக்கப்பட வேண்டியவர்கள் என்பதுதான் பொதுவான கருத்தாகும். எனவே உற்பத்தியை அறுவடை பண்ணுவது இரு நாட்டு மீனவர்களின் வாழ்வாதாரத்துக்குரியது. எனவே இந்த கடல் வளம் பாதுகாக்கப்பட வேண்டும், கடல் எல்லைகள் பேணப்பட வேண்டும் என்பதைத்தான் நாங்கள் தொடர்ச்சியாக வலியுறுத்தி, இதைத்தான் எங்களது அரசாங்கம் இன்று வலியுறுத்தி இருக்கின்றது. கடற்தொழில் அமைச்சரும் தீவிரமாக இந்த விடயத்தில் தனது கருத்துக்களை தொடர்ச்சியாக பதிவு செய்து வருகின்றார். நேற்றைய தினம் கூட முன்னாள் கடற்தொழில் அமைச்சர் டக்ளஸ் தேவானந்தா அவர்கள் கூட இதே கருத்தை தான் பதிவு செய்தார். அவர் காலத்திலும் இந்திய மீனவர் வருகை கட்டுப்படுத்துவதற்கு அவர் எடுத்த நடவடிக்கை நாங்கள் குறைத்து மதிப்பிடுவதாக இல்லை. எனவே இந்த கட்டுப்படுத்தல் வடபகுதியில் மீனவர்கள் படும் துன்பத்தையும் துயரத்தையும் அறிந்ததால் தான் இந்த கடற்தொழில் அமைச்சர்கள் தங்களது கருத்துக்களை பதிவு செய்தார். இது வெறுமனே அந்த முன்னால் இருந்து தொலை தொலைக்காட்சிக்கு முன்னுக்கு விளம்பரப்படுத்துவதற்காக அல்லாமல் உணர்ச்சி ரீதியாக, உணர்வு ரீதியாக இந்த மீனவர்கள் படும் துன்பத்தை அவர்களும் பதிவு செய்கிறார்கள், நாங்களும் பதிவு செய்கிறோம். தமிழக மீனவர்கள் தற்போது கூட சில தலைவர்கள் முரண்பட்ட கருத்தை அங்கே பதிவு செய்கின்றார்கள். தங்களது மீனவர்கள் கைது செய்யப்படுவது தொடர்பாக இலங்கை அரசின் மீதும் இலங்கை கடற்தொழில் அமைச்சர் மீதும் கடற்படையின் மீதும் விமர்சனங்களை வைத்து வருகின்றார்கள். இது இந்திய மீனவர் இந்திய எல்லையை இலங்கை மீனவர் தாண்டினாலும் இந்த நடவடிக்கை அங்கு செய்யத்தான் போகின்றார்கள். எனவே ஒரு எல்லையை பராமரிப்பதும் அதை பாதுகாப்பதும் இந்த கடற்படையின் ஒரு நடவடிக்கை. இந்த நடவடிக்கையை மீறும் யாராக இருந்தாலும் அவர்கள் கைது செய்யப்பட வேண்டும், சட்டத்தின் முன் நிறுத்தப்பட வேண்டும் என்பது பொதுவான ஒரு நியதியாகும். யார் கைது செய்யப்பட்டாலும் சரி அல்லது கைது செய்யப்படுகளானா இருந்தாலும் சரி, இழப்பு என்பது அந்த பக்கம் இருப்பதால் தயவு செய்து இழப்பை இருக்கின்றவர்கள் தான் அதை உணர்ந்து செயற்பட வேண்டும்.